இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு மிக சிறப் மிக சிறப்பாக நடந்துச்சு. ஒவ்வொரு தடவை பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது. அந்த சவால்களை எல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழுவை முடிச்சிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஜஸ்ட் ஒரு பொதுக்குழு மட்டுமே அல்லாமல் சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிக்கிறது எங்களுடைய வழக்கமாக இருக்குது. அதில் சங்கரதாஸ் சுவாமி விருதுகள் வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு, டெல்லி கணேஷ் அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம். அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக சேவை பண்ணவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு.
என்ன மாதிரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு சார்?
தீர்மானங்கள் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது அறிவிப்பு வரும், அது வரும் எல்லாம். ம் இல்லை, அது ஒரு நாங்கள் அதை சொல்லலை, ஒரு உறுப்பினர் வந்து அதை முன்மொழிஞ்சார்.
இருபத்தி இருபத்தி விதி எண் இருபத்தாறு இருபத்தி ஏழுல எங்கள் பைலால ஒரு பொதுக்குழு நடந்தால் நாங்கள் பொதுவாக தீர்மானங்களை நாங்கள் தான் டிக்ளேர் பண்ணுவோம், அறிவிப்போம், அவங்கக்கிட்ட கருத்து கேட்டு ஆதரவு தெரிவித்த பிறகு அப்ரூவல் பண்ணுவோம். இங்கே வந்து என்னென்னா உறுப்பினர்கள் இருபத்தாறு இருபத்தி ஏழில் ஏதாவது தீர்மானம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம். அந்த உறுப்பினர் கொண்டு வந்து பேசுனதுலேயே எல்லாரும் ஆமோகமாக அதை நீங்கள் தகவல் கிடச்சிருக்கும், அதுவே அதை ஏற்றுக்கிட்டாங்க. அது இல்லாமல் தீர்மானத்தில் நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தில் அதையும் சேர்த்து மொத்தம் பத்து தீர்மானம், அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. இது முன் உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. எஸ், ஆமாம், மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் இது அப்படியே. எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே. நீங்களே கேளுங்க, வெளியில இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, போய் கேளுங்க.
சார் உங்க சார் உங்க தலைமையிலான அணி சிறப்பா செயல்பட்டு போது தேர்தலை சந்திக்க ஏன் சார் தயக்கம்? உங்க தலைமையிலான அணி சிறப்பா செயல்பட்டு
இல்ல ஒவ்வொருத்தரா கேளுங்களேன். அண்ணே அண்ணே புரியல.
தேர்தல்.
தேர்தலை சந்திக்க ஏன் தயக்கம்?
அது.
அந்த கமிட்டி வந்து முக்கியமாக வந்து அஹ், நடிகர் சங்கம் வந்து ஜஸ்ட் மேல் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்க்கும் சேம் சரிசமம் தான். ஸோ நாங்கள் வந்து அந்த க கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னென்னா, வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் தண்டனை அஹ், அது அது வந்து விதிக்கப்பட்டிருக்கு, அது ப- கூறப்பட்டிருக்கு. ஸோ எங்களோட த- கோ- கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு வந்து க கம் ஏதாவது அந்த மாதிரி த தவறான அஹ், நெ-